அன்றைய ஆளுங்கட்சியாக இருந்த அஇஅதிமுக அரசால் எங்கள் மீது தொடரப்பட்ட பொய் வழக்கானது நாங்கள் எந்த குற்றம் செய்யவில்லை என்று நீதிபதி அவர்கள் விடுதலை செய்துள்ளார்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
கடந்த அ தி மு க ஆட்சியின் போது இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்திரண்டாம் தேதி மயிலாடுதுறை மாவட்டத்தில் தற்போதைய திமுகவின் இளைஞர் அணி செயலாளரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத் துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கைது செய்யப்பட்டதற்கு கண்டனம் தெரிவித்து திருப்பூர் வீரபாண்டி பேருந்து நிறுத்தம் அருகே திமுகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்டதற்காக அப்போதைய வீரபாண்டி காவல்துறையினர் திமுகவைச் சேர்ந்த ஐம்பத்தி நான்காவது வார்டு செயலாளர் மோகன்ராஜ் உட்பட பதினேழு பேர் மீது வழக்கு தொடுத்துள்ளனர். இந்த வழக்கு கடந்த மூன்று ஆண்டுகளாக திருப்பூர் மாவட்ட நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் ஐம்பது வாய்தாக்கள் இழுத்தடிக்கப்பட்ட நிலையில் வழக்கை தள்ளுபடி செய்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத் இருபதாம் ஆண்டு அன்றைய ஆளுங்கட்சியாக இருந்த அஇஅதிமுக அரசால் எங்கள் மீது தொடரப்பட்ட பொய் வழக்கானது அன்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் பகுதியிலே எங்களது மாநில இளைஞரணி செயலாளரும் தற்போது விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைச்சராகவும் உள்ள உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கைது செய்யப்பட குத்தாலம் பகுதியிலே கைது செய்யப்பட்டதை கண்டி கண்டித்து அன்றைய தினம் திருப்பூர் மாநகரம் வீரபாண்டி பிரிவு பஸ் நிறுத்தம் அருகிலே நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்தபோது அன்றைய வீரபாண்டி காவல் நிலைய அதிகாரிகளால் எங்கள் மீது பொய் வழக்கு தொடரப்பட்டது. கடந்த மூன்று ஆண்டுகளாக அந்த பொய் வழக்கை சந்தித்து நாற்பது ஐம்பதுக்கு மேற்பட்ட வாய்தாக்களை சந்தித்து இன்றைய தினம் அந்த வழக்கிலிருந்து நாங்கள் எந்த குற்றம் செய்யவில்லை என்று நீதிபதி அவர்கள் விடுதலை செய்துள்ளார். இந்த வழக்கிலே எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த விடுதலை பெற்றுத்தந்த மாவட்ட மாநகர நிர்வாகிகளுக்கும் மற்றும் எங்களுடன் உறுதுணையாக இருந்து ப பணியாற்றி எங்களுக்கு விடுதலை பெற்றுத்தந்த வழக்கறிஞர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.